ராமநாதபுரம் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநிலத் தலைவர் செல்வப் பெருந்தகையின் அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பு குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் தலைமையில் பிரசித்தி பெற்ற கோட்டைவாசல் விநாயகர் கோயிலில் பிரார்த்தனை செய்து வழிபட்டனர். இதையடுத்து புல்லந்தை கிராமத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பிறகு பொதுமக்களுக்கு இனிப்பு கொடுத்து கொண்டாடினர். இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் செல்லத்துரை அப்துல்லா, மகிளா காங்கிரஸ் தேசிய உறுப்பினர் ராமலட்சுமி, அடையாறு பாஸ்கரன், மாநில செயலாளர் ஆனந்தகுமார், மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் ஜோதிபாலன், மாவட்ட பட்டியல் பிரிவு தலைவர் லாந்தை ராஜா, மாவட்ட மனித உரிமை தலைவர் அபுதாகிர், மாவட்ட ஆராய்ச்சித்துறை தலைவர் துரை பாண்டியன், காமராஜ் வட்டாரத் தலைவர்கள் கந்தசாமி, சேது பாண்டியன், முகமது கனி, வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி, நகர்த்தலைவர் கோபி மற்றும் பொறியாளர் முத்துசாமி, சிவனாண்டி நேரு, ராஜேஷ் கண்ணன், பொன்னுச்சாமி, அழகு ஆகியோர் கலந்து கொண்டனர்.